Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் மான் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1, 2 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 3 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 2ல் இந்த கழுத்து பகுதி போட்டோம். 6 மணிலேயும் 6 மணி 4 4 மணி பூ வந்து 3 லைன் போடணும்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தலை போட்டுக்கலாம். இந்த கட் பண்ண ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். இந்த 3 பூ போட்டிருப்போமே, அதில் சென்ட்ரு பூக்கு நேராக இருக்க மணியில் ஒயரை விட்டுருக்கேன். இப்போ 4 மணி பூ 2 பூ போடணும். ஒரு சைடில் 2 மணி, ஒரு சைடில் 1 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 2 பூ போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன். இது நான் கிட்ட எடுத்து வச்சு கோத்தா தான் எனக்கு தெரியுது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் இதை போட்டு காமிக்கல, உங்களுக்கு ஈஸியாக புரியும். 2 பூ போட்டுட்டு வாங்க. ஒரு மணியில் ஒயர் இருக்குது, 2 பூ போடணும். போட்டுட்டு வாங்க. எல்லோ கலர் தான் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ஒரு பூ போட்டுட்டு ரெண்டாவது பூ போடும்போது இங்கே நாட் போட்டுட்டு இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும், கட் பண்ண வேணாம். அப்படியே 2 நாட் போட்டுட்டு அந்த ஒயரை விட்டுடலாம். அப்போ தான் இது லூஸ் ஆகாமல் இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ இந்த லைன்லலாம் 4 மணி பூ போட்டுட்டு வர போகிறோம். அப்புறம் வந்து இந்த ஒயரில் இந்த வாயில் ரெட் கலர் மணி வச்சுட்டு அப்புறம் கட் பண்ணிக்கலாம். அந்த ஒயரில் அது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பீஸ் ஒயரில் வால் போட்டுக்கலாம். இந்த ஒயர் எடுத்து ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு ப்ரௌன் கலர் மணி, நீங்கள் கருப்பு கலர் வைக்கிறது இருந்தாலும் காலுக்கெல்லாம் அந்த மாதிரி வைக்கிற மணியை வச்சுக்கிங்க. ஒரு மணி கவுத்துட்டு 6 மணி எல்லோ கலர் மணி கவுத்துருக்கேன். இப்போ இன்னொரு சைடு ஒயரை இந்த ஒரு மணியை விட்டுட்டு, இந்த ப்ரௌன் கலர் மணியை விட்டுட்டு இந்த 5 6 மணிலேயும் ஒயரை விட்டு எடுத்துக்குங்க. இந்த 6 மணிலேயும் இன்னொரு சைடு ஒயரை இந்த ஒரு மணியை விட்டுட்டு உள்ளே விட்டு எடுக்கணும். இந்த 3 மணியில் சென்டர் மணியில் ஒரு சைடு ஒயரை விட்டு எடுத்து இப்போ நாட் போட்டுடலாம்.
இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. 10 பூ போடணும். இந்த 10 மணிலேயும் 10 பூ போடணும். 10 மணிலேயும் போட போகிறோம். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும், அதுக்கப்புறம் 2 2 மணி கோக்கணும். கடைசி பூக்கு இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணி சேர்த்தோம்னா 1 மணி கோக்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த ரைட் சைடு ஒயரை இந்த 2 மணிலையும் விட்டு எடுக்கணும். நடுவில் 1 மணி கோக்கணும். அந்த மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். இப்போ பாருங்கள், இந்த ஒரு பூ போட்ட பிறகு இப்படி பார்த்திங்கன்னா 8 மணி தான் இருக்கும். இந்த சைடு 3 மணி, இந்த சைடு 3 மணி, முன்னாடியும் பின்னாடியும் ஒரு ஒரு மணி. இந்த 8 பூ தான் இருக்கும். இந்த 8 பூவில் தான் தலை போட போகிறோம். இது வாய் போட்டு முடிச்சிட்டோம். இங்கே 2 பூ போட்டுட்டு ஒயர் விட்டுருந்தோம் இல்லைங்களா, நாட் போட்டு அந்த நாட்டை அவுத்துட்டு ஏதாச்சும் ஒரு சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் மணி 6 mm கோத்துட்டு இதை இப்படி வச்சுட்டு இந்த 2 மணிலேயாகிலும் ஒயரை விட்டு எடுக்கணும். இல்லை இந்த 2 சைடு 2 மணிலேயாகிலும் ஒயரை விட்டு எடுத்து இந்த ஒயரோட கூட நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த ரெட் கலர் மணி வச்சுட்டு நாட் போட்டு எக்ஸ்ட்ரா இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க, 8 மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த 8 மணியில் தான் நம்ம தலை போட போகிறோம். உள்ளே அப்படியே காட்டன் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ஃபில் பண்ணிட்டு வந்துடுங்க. இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போது 1 மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி எல்லோ கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 3வது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். எல்லோ கலரில் ஒரு பூ போட்டிருக்கோம், நல்லா தெரியுதான்னு பாருங்கள். அப்புறம் ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் கண் வைக்க போகிறோம், மானுக்கு கண் வைக்க போகிறோம். இது வந்து 5 mm, 5 mm black colour. நீங்கள் 5, 6 எது இருந்தாலும் வச்சுக்கிங்க.
ஒரு மணி பிளாக் கலர், ஒரு மணி எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு சைடு கண் வச்சுருக்கோம். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது இன்னொரு சைடு கண் வைக்கணும். அந்த ஒரு மணி வரும் இல்லைங்களா, அந்த ஒரு மணி பிளாக் கலர் வைக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம இந்த பிளாக் கலர் மணியில் ரெண்டாவது கண் வச்சோம், அதில் ஒயர் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே மேலே பக்கத்தில் 3 மணி, 3 பூ வந்து 4 மணி பூ போடணும். அதாவது இந்த கண்ணுக்கு மேலே ஒரு 4 மணி பூ, அதுக்கு பக்கத்தில் ஒரு 4 மணி பூ, இன்னொரு கண்ணுக்கு மேலே 4 மணி பூ. அதை போட்டுட்டு இந்த கண்ணுக்கு பக்கத்தில் வர்ற மணியில் 5 மணி பூ போடணும். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த சைடில் வர்ற பூக்கு நேராக இதுக்கு நேராக வர்ற மணியில் 5 மணி பூ போடணும். அதுக்கடுத்து பின்னாடி 3 பூ வந்து 4 மணி பூ போடணும். அதுக்கடுத்து இந்த கண்ணுக்கு பக்கத்தில் நம்ம இங்கே போட்ட மாதிரியே 5 மணி பூ போடணும். இங்கே போட்டோம் இல்லைங்களா, இதே போல் இந்த சைடில் இங்கே 5 மணி பூ போடணும். 3 மணியில் ஒயர் இருக்கும், 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த கண்ணுக்கு மேலே ஒரு 4 மணி பூ, அது பக்கத்தில் ஒரு 4 மணி பூ, அது பக்கத்தில் ஒரு 4 மணி பூ. இந்த மூணும் முன்னாடி சைடில் 4 மணி பூ வரும். இந்த சைடில் 5 மணி பூ. இங்கே 2 மணி கோக்கணும். 5 மணி பூ வரும் கீழே ஒரு மணியில் தான். அதுக்கடுத்து 3 பூ வந்து 4 மணி பூ வரும். பின்னாடி 4 மணி பூ வரும். இந்த சைடில் இங்கே வந்த மாதிரியே 5 மணி பூ வரும். 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. நான் போட்டுட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னேன். அப்புறம் உள்ளே அப்படியே காட்டன் வச்சு ஃபில் பண்ணிட்டு வாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த சைடில் வந்து 2 2 மணி இருக்கும். 5 மணி பூ போட்டோம் இல்லைங்களா, அது 2 2 மணி இருக்கும். பின்னாடி 3 மணி இருக்கும், முன்னாடி 3 மணி இருக்கும். இப்போது 3 பூ இந்த சைடு, இந்த சைடு 3 பூ போடணும்.
இந்த ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ இதில் ஒரு பூ போடணும், இந்த கண்ணுக்கு நேராக மேலே ஒரு பூ போடணும். இந்த பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். இப்போ பக்கத்தில் ஒரு பூ போட்டுட்டு இந்த பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், இந்த சைடு மணியை சேர்க்கணும். 2 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த 3 பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். முன்னாடி பாருங்கள், 3 பூ போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து இந்த சைடு பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரை இந்த 2 மணியில் விட்டு எடுத்து ஒரு மணி கோக்கணும். இங்கே ஒரு பூ வரும், இதில் ஒரு மணி கோக்கணும், இங்கே ஒரு பூ வரும். லாஸ்ட்டில் இந்த 3 மணியில் ஒயரை விட்டு நாட் போட்டுடணும். புரியும்னு நினைக்கிறேன். ஈஸியாக போட்டுடலாம். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காட்டன் வச்சு ஃபில் பண்ணிக்கிங்க. ஏன்னா இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். நம்ம தலைப்பகுதி க்ளோஸ் ஆக போகுது. உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக காட்டன் வச்சுட்டு இந்த 3 பூவும் போட்டு முடிச்சிடுங்க. இந்த 3 பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை இந்த 2 மணியில் கோத்துட்டு நடுவில் ஒரு மணி கோக்கணும். அதுக்கப்புறம் ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் கோத்துட்டு ஒரு மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு இந்த 3 மணிலேயும் ஒயரை விட்டு நாட் போட்டுக்கணும். இந்த 3 பூவுக்கு 2 மணி தான் நம்ம கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. போட்டு முடிச்சிடுங்க. உள்ளே காட்டன் வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. இந்த இடம் வந்து மேலே வந்து மேடாக வரும், 3 மணி வரும். இந்த 5 மணி பூவில் 1 மணியில் இந்த முன்னாடி சைடு பூ வரும், 3 பூ. இன்னொரு மணியில் இந்த பின்னாடி சைடு பூ வரும். இந்த மாதிரி வந்தால் தான் இந்த தலை ஷேப் அழகாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இடம் இந்த சைடும் இந்த சைடும் 5 மணி பூ போட்டிருக்கோம். ஆனால் கீழே கவனமாக ஒரு மணியில் ஒயரை விட்டுடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் மானுக்கு காது வச்சுக்கலாம், கொம்பு போட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.